Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய டூப்ளிகேட் ஓபிஎஸ்லாம் வந்து கிளம்புறாங்க. ஆனாலுமே பலாப்பழத்துக்கு மிகப்பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்புக்கு அவரோட அரசியல் வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தால் மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையுன்ற மாதிரி நம்பிக்கையும் வந்து அதை வச்சு தான் அங்கே களமிறங்கியிருக்காரு. ஓபிஎஸ்ஸே களமிறங்கியிருக்காரு. அதனால தான். ஸோ இதடுத்து பார்த்தீங்கன்னா துரோகி எடப்பாடி பழனிசாமி சொல்லாமலே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எல்லா இடத்துலையும் சொல்லியிருந்தார். இந்த நம்மளுக்கு தெரியும், நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக டிடிவி தினகரன் கையில் வரும். ஸோ பிரச்சாரத்திறப்போ இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அண்ணாமலை வந்து பிரச்சாரம் பண்ணும்போதும் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். விரைவிலே பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஒரு நல்ல தலைவன்ட்ட பார்த்தீங்கன்னா கட்சி போகுன்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். அதிமுக அழிஞ்சிரும், அதாவது எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்தால் அந்த கட்சி அழிஞ்சிருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டைரக்டாக அட்டாக் பண்ணி பேசியிருந்தார், டைரக்டாக அட்டாக் பண்ணி பேசியிருந்தாங்க. சி வி சண்முகம் கொந்தளிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரோட் ஷோலாம் பார்த்தீங்கன்னா பணம் எடுத்துகிட்டு போகிற ஊர்வலன்ற மாதிரி வந்து சர்ச்சையாக பேசியிருந்தார். ஆனாலும் ராமநாதபுரம், கோயம்புத்தூர் இதில் ரெண்டுதுலேயும் ஜெயிச்சிட்டா, ஓபிஎஸும் கிட்டத்தட்ட வந்து அண்ணாமலையும் ஜெயிச்சிட்டா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல். அதே மாதிரி வந்து சேலத்தில் செல்வ கணபதியும் ஜெயிச்சிட்டா மிகப்பெரிய சிக்கல்னே சொல்கிறாங்க. ஸோ குறிப்பிட்ட பேர் ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே காய் நகர்த்தினாலுமே ஸோ மிகப்பெரிய லெவலில் அவங்கெல்லாம் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ், அண்ணாமலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா ஒரு இடைஞ்சலாக தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலில் இருக்கார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.